ஸ்ரீ மகா பெரியவா சரணம். பிரபல டாக்டர் பெரியவாளிடம் கேட்கிறார், சுவாமி, நான் நூற்றுக்கணக்கான அறுவை சிகிச்சை செய்துள்ளேன். ஆனால் தாங்கள் கூறும் ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் உடலின் எந்த உறுப்புகளிலும் காணவில்லையே, எப்படி நம்புவது? அதற்கு பெரியவா, ஒன்று கேட்கிறேன், பதில் சொல். நீ செய்த அறுவை சிகிச்சைகளில் பலரை காப்பாற்றியிருக்கலாம், சிலர் மரணம் அடைந்தும் இருக்கலாம். மரணம் அடைந்ததும் நீ என்ன சொல்வாய்? டாக்டர், என்ன செய்வது, பிராணன் போய்விட்டது, அவ்வளவுதான் என்று சொல்லுவேன். பெரியவா, பிறகு? டாக்டர் சொல்கிறார், இன்னாரின் பிராணன் போய்விட்டது என்று மரண சான்றிதழ் கொடுப்பேன். அதற்கு பெரியவா, பிராணன் போனதை நீ பார்த்தாயா? சரி, அறுவை சிகிச்சை செய்யும்போது பிராணன் இருந்ததை நிச்சயம் சொல்ல முடியுமா? பார்க்காத ஒன்றை பற்றி பிராணன் போய்விட்டது என்று நீ சான்றிதழ் கொடுப்பது பொய்தானே? அதுபோலதான் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் கண்ணுக்கு புலனாகாதவை. அதனால் இல்லை என்று சொல்லிவிட முடியுமா? டாக்டர் பேசாமலேயே சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்துவிட்டு போனார். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.